வணக்கம் மக்களே. புதிய தமிழகம் கட்சியுடைய நிறுவன தலைவர் டாக்டர் கே கிருஷ்ணசாமி மீண்டும் உளறி கொட்டியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவை இந்து நாடாக அறிவிங்க, இந்தியாவை ஒரு இந்து ராஷ்டிரமாக உடனே மத்திய அரசு அறிவிக்கணும்னு சொல்லி மீண்டும் தன்னுடைய உளறலை தொடங்கியிருக்காரு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா, கல் வந்து ஒரு கொடிய விஷம், கல்லை யாரும் குடிக்காதீங்க, கல் சாப்பிட்டா உங்களுக்கு பல்வேறு உபாதைகள் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு படித்த எம்பிபிஎஸ் டாக்டரான திரு கிருஷ்ணசாமி அவர்கள் சொல்லிட்டு இருந்தார். இப்போ வந்து இன்னைக்கு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவை ஒரு இந்து நாடாக அறிவிங்க, அப்படி இந்து நாடாக அறிவிச்சாதான் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமையும். நூற்றி நாற்பத்தோரு கோடி மக்கள், இப்போ நூற்றி நாற்பத்தாறு கோடி ஆயிருச்சு. நூற்றி நாற்பத்தாறு கோடி மக்களுடைய எண்ணமும் அவங்க இதைத்தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ உடனடியாக அரசு வந்து இந்தியாவை இந்து நாடாக அறிவிச்சா எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லி ஒரு உலகலை உளறி கொட்டியிருக்காரு. ஏன் கிருஷ்ணசாமி தொடர்ச்சியாக உளறி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். புதிய தமிழகம் கட்சியுடைய தலைவர் கிருஷ்ணசாமி எல்லாருக்கும் தெரியும். என்னை பொறுத்தவரை அவரும் ஒரு மதிப்பிற்குரிய தலைவர் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு சாதிய ரீதியான ஒரு அமைப்பை வைத்துக்கொண்டு அந்த பின்தங்கிய மக்களுடைய ஒரு பிரதிநிதியாக தன்னை முன்னிறுத்தி கொண்டிருக்கிறார். அவர் சமீபத்தில் பேசக்கூடிய அந்த பேச்சுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிக கடுமையான விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. அதுவும் குறிப்பாக சமூக வலைதளங்களில் அவருடைய பதிவுகள்லாம் வந்து கடுமையாக கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே என்ன சொன்னார், கல் வந்து ஒரு கொடிய விஷம், கல்லை யாரும் குடிக்காதீங்க, கல்லை குடித்தா உங்களுக்கு பலவிதமான நோய்கள் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை ஃபேஸ்புக்கில் போட்டார். போட்ட மறு நிமிஷத்துலேருந்து அவரை கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அவரும் என்னென்னமோலாம் சொல்லி பார்த்தாரு. சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்லாம் வச்சு பார்த்தாரு. பட் ஆனால் அவருடைய கருத்துலேருந்து அவர் எங்கேயுமே பின்வாங்கலை. கல் ஒருங்கிணைப்பாளர், கல் இயக்கத்துடைய ஒருங்கிணைப்பாளர் நல்லமுத்து ஐயா என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கிருஷ்ணசாமி கல் வந்து ஒரு விஷம் அப்படின்னு நிரூபித்தா அவருக்கு வந்து நாங்கள் பத்து கோடி ரூபாய் பரிசு தொகை வழங்க தயார். கிருஷ்ணசாமி அதை நிரூபிக்கட்டும், கிருஷ்ணசாமி அவருடைய பையன் ஷாம் கிருஷ்ணசாமி இதை நிரூபித்தால் அவங்களுக்கு நாங்கள் பத்து கோடி ரூபாய் வழங்க தயாராக இருக்கோம். இல்லை அப்படின்னா அவர் பொது இடத்துல பொது வழியில் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவை போட்டிருந்தார். இன்னமும் அந்த பதிவுக்கு கிருஷ்ணசாமி தரப்புலேருந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை, ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. உண்மையிலே கல் வந்து ஒரு கொடிய விஷமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஒரு படித்த ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் இந்த மாதிரி ஒரு பதிவை போடுறதான் தமிழகத்தோட இன்றைய நிலை. அதாவது கிருஷ்ணசாமியோட ஒரு அரசியல் உருட்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது கிருஷ்ணசாமிக்கு என்று தென்பகுதியில் ஒரு ஆதரவு இருந்தாலும், அவருடைய ஆதரவாளர்கள் இருந்தாலும், அவருக்கு அதிகபட்சமாக கிடைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு இல்லை ரெண்டு சீட், அதிகபட்சமாக ஒரு சீட்டுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. அது எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, எம்பியாக இருந்தாலும் சரி. ஸோ எப்படியாவது ஒரு நாலஞ்சு சீட்டை வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் சில பல கட்சிகளுக்கு ஆதரவாக இந்த மாதிரி செயல்படுறது, இந்த மாதிரியான ஒரு பொறுப்பற்ற ஒரு பதிவுகளை போடுறது தான் இந்த தற்போதைய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நிகழ்வாக இருக்குது. ஸோ அதே வரிசையில் இணைந்து விட்டார் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த ஒரு சில கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒத்த சீட்டு கட்சிகளாக இருக்குது. அந்த ஒத்த சீட்டு கட்சியில் இருக்கக்கூடிய கட்சியுடைய தலைவர்கள்லாம் பார்த்திங்கன்னா எப்படியாவது ஒத்த சீட்டை ரெண்டு சீட்டு ஆக்கிடலாம், ஒத்த சீட்டை நாலு சீட்டு ஆக்கிடலாங்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு விளங்காத பதிவுகளெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது கல் ஒரு விஷம் அப்படின்னு சொன்னால் டாஸ்மாக்கில் விற்கிறதுல என்ன மூலிகை ரசமாக இல்லை சீமான் சொன்ன மாதிரி மிளகு ரசமாக டாஸ்மாக்லலாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து கிருஷ்ணசாமி எண்ணி பார்க்கணும். ஒரு படித்த ஒரு எம்பிபிஎஸ் மருத்துவர், சாதாரண ஆள் கிடையாது, ஒரு எம்பிபிஎஸ் மருத்துவர், அவர் வந்து இந்த மாதிரி ஒரு பதிவை போடுறது வந்து எப்படி ஏற்றுக்கொள்வது? இதுதான் வந்து தமிழகத்துடைய அவல நிலை. தமிழகம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே முற்போக்காக இருக்கும். ஆளும் திராவிட கட்சியை எடுத்துக்கோங்க, திமுக எடுத்துக்கோங்க, ரொம்ப முற்போக்காக பேசுவாங்க. அதாவது பெரியார் அதை செய்தார், பெரியார் இதை செய்தார், தமிழகம் வந்து ஜிடிபியில் எவ்வளோ இருக்குது எல்லாமே பேசுவாங்க, பெண்ணிய கருத்துக்கள் எல்லாமே பேசுவாங்க. ஆனால் கல்லை இறக்கிறதுக்கு ஒரு அனுமதி கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கவே மாட்டாங்க. பக்கத்து மாநிலமான பாண்டிச்சேரியில் இருக்குது, கேரளாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, தெலுங்கானாவில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் கல்லுக்கு அனுமதி கிடையாது. ஏன் அப்படின்னா டாஸ்மாக்கு படுத்துரும். ஏன் அப்படின்னா தமிழக அரசே மிகப்பெரிய அளவில் டாஸ்மாக்கை நம்பி தான் வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கு. டாஸ்மாக்கும் இழுத்து மூடக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து தான் எல்லாம் கல்லு கடைக்குள்ளே போயிடுவான். கல்லு கடைக்கு போயிட்டால் டாஸ்மாக்கை இழுத்துல மூடணும். ஏன்னா மிகப்பெரிய அளவில் இந்த டாஸ்மாக்கு சப்ளை செய்யக்கூடிய இந்த மதுபான ஆலைகளை நடத்துறது வந்து பார்த்திங்கன்னா திமுகவுடைய ஆதரவாளர்கள் தான், அமைச்சர் வட்டாரங்களே நடத்திக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது தான். அப்போது அவங்களுடைய வருமானம் போகும்போது அரசு என்ன செய்ய முடியும்? ஸோ இந்த இடத்துல தான் திமுக அரசு ஒரு மிகப்பெரிய தோல்வியை கண்டுருச்சு அப்படின்னு நான் சொல்லேன். அதாவது திமுக அரசு பதவியேற்ற போது மிகப்பெரிய வெளிநாட்டு அந்த பொருளாதார வல்லுநர்கள்லாம் கொண்டு வந்தாங்க ஆரம்பத்தில். அந்த பொருளாதார வல்லுநர்கள்லாம் என்ன செய்கிறாங்க, தூங்கிக்கிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. அவங்கெல்லாம் ஒரு வாளி தண்ணியை ஊற்றி எழுப்புங்க ஐயா, அவங்ககிட்டலாம் ஐடியா கேளுங்க. டாஸ்மாக்கை தவிர வேறு எப்படி வருமானத்தை கூட்டுறது, டாஸ்மாக்கே நம்பி இல்லாமல் எப்படி வேறு வகையில் வருமானத்தை கூட்டுறது, அந்த பொருளாதார அறிஞர்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக அவங்க ஒரு பிஸ்னஸ் பிளான் போட்டு கொடுப்பாங்க. அதெல்லாம் இந்த அரசு செய்யலை. டாஸ்மாக்கை மட்டுமே நம்பி வண்டியை ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கும் கூடிய விரைவில் வேட்டு வச்சிருவாங்க அப்படின்னு தான் தெரியுது. ஏன்னா கல் முன்னெடுப்பு இயக்கம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை செய்ய போவதாக அறிக்கைகள்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்குரிய திரு சீமான் அவர்கள் பனைமரத்திலே ஏறி கல்லை இறக்கி கொடுத்தார். அதெல்லாம் ஒரு சிறந்த முன்னெடுப்பு. சீமானுக்கும் அவருடைய கட்சியினருக்கும் நம்முடைய சேனல் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஏன்னா இதில் ஒரு நல்ல விஷயம், இந்த இதெல்லாம் வந்து அரசியல் தலைவர்கள் வந்து செய்யணும். ஸோ ஒரு முன்மாதிரி, ஒரு மாடல், எப்படி திராவிட மாடலோ அதே மாதிரி சீமானை வந்து ஒரு மாடல் தலைவராக, ஒரு ஒரு முன்மாதிரி தலைவராக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதுக்காக நான் சீமான் ஆதரவாளர்னு எனக்கு பட்டம் கட்டிடாதீங்க, நான் சீமான் கட்சியிலலாம் இல்லை. ஸோ எதற்கு நான் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, கிருஷ்ணசாமி போன்ற படித்த மருத்துவர்கள் இந்த மாதிரியான வேலைகளை செய்வது வந்து ஒரு எரிச்சலை தரக்கூடிய. ஏனென்றால் கல் விஷம்னு சொல்கிறீங்க, இப்போ இந்தியாவை இந்து ராஷ்டிரம் அப்படின்னா இந்து நாடுன்னு அறிவிச்சிட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருமா? எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சிருமா? நூற்றி நாற்பதுலேருந்து இப்போ நூற்றி நாற்பத்தாறு கோடியாக மாறியாச்சு இந்தியா.
இந்தியாவில் வந்து எல்லாருக்குமே வேலை கிடைச்சிருமா இந்து ராஷ்டிரமாக அறிவிச்சா? ஸோ இந்த மாதிரியான ஒரு பிற்போக்குத்தனமான கருத்துக்களை பேசுவதை விட்டுவிட்டு கிருஷ்ணசாமி ஆக்கப்பூர்வமான விஷயங்கள், மக்கள் பிரச்சனைகளை எடுத்து வந்து பொது இடத்துல பேசியிருந்தால் கண்டிப்பாக அவருடைய வாக்கு சதவீதம் அதிகரிக்கும். இல்லை இந்த மாதிரியான பதிவுகளை அவர் வந்து போட்டுக்கிட்டே இருந்தார் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் அவருடைய அந்த மக்கள் மேல் அவருக்கு இருக்க அந்த மதிப்பும் மரியாதையும் தொடர்ந்து குறைந்து கொண்டு தான் வரும். ஏற்கனவே குறைஞ்சிருச்சு. இப்போ இந்த இந்த பதிவை வரைய போட்டார், இன்னமும் சோலி முடிஞ்சிடும் அப்படின்னு தான் நினைக்கிறேன் இந்த எலெக்ஷனில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.